அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னாக்க குறைஞ்சபட்சம் ஒரு 28 நாட்கள் கடந்து போயிடுச்சு. தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த மார்கழி மாதம் பொங்கல் வந்துச்சு இல்லைங்களா? மார்கழி மாதம் பொங்கல் வந்த உடனேவே மனசுக்குள்ளார ஒரு பெரிய வலியும் வேதனையும் வந்துருச்சு. இந்த கடந்த 2 வருஷமாக, போன வருஷம் பொங்கலுக்கும் நம்ம புள்ள இல்லையே, இந்த வருஷம் பொங்கலுக்கும் நம்ம புள்ள இல்லையே, நம்ம புள்ள இருந்தால் இதை இப்படி பண்ணணும்னா செய்யுமே, அப்படி செய்யுமே. பொங்கலுக்கு வந்து திருச்சிக்கு வந்து ட்ரெஸ்ஸு வாங்க அதுக்கு முன்னாடி வருஷம் அழைச்சிட்டு போனேன். சந்தோஷ் ஸ்ரீமதியோட தான் ட்ரெஸ் எடுக்க போனோம். இந்த மாதிரி நம்ம புள்ள இருந்தால் நேரம் ட்ரெஸ் எடுக்க போவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மன வலியோட வந்து அழுதுகிட்டு படுத்தே இருந்தேன். பெருசாக வந்து வீடியோ போடவே என்னால் முடியல. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க, ஏங்க வந்து வீடியோவே காணோம், நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களில் ஒருத்தி கூட கேட்டாங்க, வடிவேல் அண்ணன் கேட்டார், ஏம்மா வீடியோவே போட மாட்டேங்கிற அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய பேர் இன்னும் ஃபோன் பண்ணாங்க. நாமக்கல்லில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் வந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, எங்கம்மா உங்கள் வீடியோவே வர காணோம், ஒவ்வொரு நாளும் வீடியோ வராதா வீடியோ வராதான்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து அழுத வரைக்கும் போதும், இனிமே வந்து நீங்கள் அழவே கூடாது, நிறைய அழுதுட்டீங்க. இப்போ வந்து நம்ம முக்கியமாக வந்து உலகத்துக்கு வந்து நம்ம தங்கத்தை வந்து எல்லாரும் மறக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து யாரும் மறக்கவும் கிடையாது, இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் தங்கம் வந்து இப்போ உங்கள் கூட 17 வருஷமாக வளர்ந்துருக்கா, அவளுடைய ஒவ்வொரு ஆசை, கனவு, லட்சியம், அவளுடைய நினைவுகள், அவளுக்கு பிடிச்சது பிடிக்காதது, இப்படி ஒவ்வொன்றையும் வீடியோ போடுங்க. எங்களுக்கெல்லாம் எப்படி தெரிகிறது பாப்பா ஸ்ரீமதிக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிறது முழுசாக எங்களுக்கு எப்படி தெரியறது, அதனால் நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க. அப்புறம் பாப்பாவோட பொருள் ஏதாவது இருந்தாலும் வந்து எங்களுக்கெல்லாம் காமிங்க, அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு ஒரு குடுப்பனை தான். நீங்கள் அதனால் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க, நீங்கள் வந்து சோர்ந்து போகக்கூடாது, தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினாங்க. நீங்கள் பொங்கலுக்கு பாப்பா இல்லையே அப்படின்னு நினச்சி வருத்தையே படாதீங்க. அதாவது பாப்பா வந்து உலகத்தில் வந்து எல்லாரு கூடயும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கா, அதை வந்து யாராலும் மறுக்கவே முடியாது. எத்தனையோ தாய்கள் வந்து ஸ்ரீமதியை தன்னுடைய குழந்தைய தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பைக்கப்ப கேஸில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற தகவலையும் மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாங்க இனிமே வந்து நான் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்பைக்கப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிறேன். பாப்பாவுக்கு வந்து பிடிச்சது பிடிக்காதது இதெல்லாம் வந்து நீங்கள் சமைச்சு கூட காமிங்க, இது சமைச்சா பிடிப்பா, நான் இப்படி தான் சமைச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாங்க ஒவ்வொரு டைமும் வந்து வீடியோ தொடர்ந்து இனிமே வந்து நம்ம போடுவோம். கேஸில் என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம வந்து எப்போவே வந்து 14 பேர்த்துக்கு வந்து ஹால் ஹிஸ்ட்ரியும் இந்த ஜென்ரல் டைரி இந்த மாரி தகவலை நம்ம கேட்டு கேட்டு ஓஞ்சிட்டோம். கேட்டுட்டு இருக்கக்குள்ள வந்து இப்போ தரேன் அப்போ தரேன்னு இழுக்கப்பட்டாங்க. இப்படி ஒவ்வொரு டைமும் வந்து தேதி வாங்கிட்டே போய் இப்போ ஃபைனலாக வந்து நமக்கு வந்து 19ஆம் தேதி வந்து வந்துச்சு. டிசம்பர் வந்து 15ஆம் தேதியே வந்து கோர்ட் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது இது வரைக்கும் வந்து ஓப்பன் ஆகலை. இப்போ நமக்கு 19ஆம் தேதி கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர 25/1/2024 அன்று கள்ளக்குறிச்சியில் வந்து CJM அமர்வு வந்து ஓப்பன் ஆகுது, அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு திரும்ப நம்மளுடைய வழக்கை வந்து 9/2/2024க்கு வந்து மாற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ 9க்குள்ளார வந்து உங்களுக்கு சம்மன் வருதா இல்லையான்னு பாருங்க. இப்போ கள்ளக்குறிச்சியில் கோர்ட் ஓப்பன் ஆன உடனே உங்களுக்கு சம்மன் வரும். கள்ளக்குறிச்சி கோர்ட்ல இருந்து நமக்கு வந்து சம்மன் வரும். இந்த மாதிரி உங்கள் கேஸ் இங்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சம்மன் வரும். நம்மளுடைய கேஸுக்கு வந்து நம்பரும் மாறும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற நம்பர் வேற, இப்போ நம்பர் மாறும். இந்த மாதிரி உங்களுடைய கேஸ் நம்பர் இது, இத்தனாம் தேதி உங்கள் கேஸ் வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சம்மன் வரும். சம்மன் வந்தால் போங்க, இல்லைன்னா திரும்பவும் இங்கே தான் வந்து தேதி போடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. 9ஆம் தேதி வரையும் நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதுக்கிடையில நம்ம கேஸ் கட்டு வந்து கள்ளக்குறிச்சிக்கு போயிடுச்சா இல்லையா அப்படின்னு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். நம்ம விழுப்புரம் வக்கீல்களை வச்சு நம்ம கேஸ் கட்டு கள்ளக்குறிச்சிக்கு போயிடுச்சா, அனுப்பப்பட்டுட்டாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதுதாங்க இப்போ நம்ம கேஸோட தகவலாக இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஸ்ரீமதியை வந்து அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதாவது போலீஸ் தரப்பாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக கூட இருக்கட்டுங்க, இன்னும் அரசு அதிகாரிகள், அப்புறம் அந்த எல்லாருமே இந்த கொலகாரங்கெல்லாம் வந்து நம்ம பாப்பா ஸ்ரீமதியை எல்லாரும் மறக்கணும் அப்படின்னு தான் அவங்களுடைய ஒரு முழு நோக்கமாக இருக்குது. அதை வந்து நம்ம முறியடிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இப்போது பாப்பா ஸ்ரீமதி பேரில் வந்து நாங்கள் அறக்கட்டளை ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸ்ரீமதியோட அறக்கட்டளை, ஸ்ரீமதி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து ரத்தனா ஐயா வந்து ஸ்ரீமதி பேரில் வந்து நீங்கள் அறக்கட்டளை ஓப்பன் பண்ணுங்க, உங்களை மாதிரி எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு நம்ம ஸ்ரீமதி பேரில் வந்து உதவி பண்ணுவோம், ஸ்ரீமதியை வந்து நம்ம வாழ வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் வந்து ஐயா ரத்தன ஐயா வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் நான் தான் அப்போ என்ன நினச்சேன், இல்லை உண்மையிலே வந்து இந்த போலீஸ் அதிகாரிகள், நம்ம புலனாய்வு துறைகள் எல்லாமே வந்து சீக்கிரமாக உண்மையை கண்டுபிடிச்சி குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வாங்கி தருவாங்க. அந்த தண்டனை வாங்கி கொடுத்த பிறகு நம்ம பாப்பா பேரில் ஒரு அறக்கட்டளை ஓப்பன் பண்ணி நம்ம 10 பேர்த்துக்கு நல்லது பண்ணலாம் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், எங்கே போனாலும் நம்ம வந்து முறியடிக்கப்படுறோம். நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு இதுவும் தரமாட்டுக்கிறாங்க, மறுக்கப்படுறாங்க. உண்மைகளை வந்து மறைக்கிறதுக்கு தான் வந்து இந்த காவல்துறையும் இந்த அரசியல்வாதிகளும் துணை போடுறாங்க. யாருமே வந்து வெளிச்சத்துக்கு உண்மையை கொண்டுட்டு வந்து தக்க தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிறது அதிகார வர்க்கங்களுக்கு ஒரு துளி கூட கிடையாது. ஸ்ரீமதியை மறக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முழு நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் யாரும் நாங்கள் ஸ்ரீமதியை மறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரு இதுவாக தான் ஸ்ரீமதி பேரில் அறக்கட்டளை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த அறக்கட்டளையை வந்து ஒரு சின்ன சின்ன உதவி, உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகளை நீங்கள் எங்களுக்கு செய்யறதன் மூலம் நாங்கள் உங்களுடைய பேர்லையும் ஸ்ரீமதியோட பேர்லையும் நீங்கள் செஞ்ச அந்த உதவியை வச்சு நாங்கள் ஸ்ரீமதியோட பேரில் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகளை படிக்கிறதுக்கோ, இல்லை தண்ணீர் பந்தல் வைக்கிற மாதிரியோ, இல்லை ஒரு அன்னதானம் பண்ணுற மாதிரியும், இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு சிறு வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்யலாம், நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்யலாம் அப்படிங்கிறதும் ஸ்ரீமதியை வந்து அதன் மூலம் நம்ம வாழ வச்சுக்கிட்டு இருக்கணும், யாரும் மறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முழு நோக்கத்துக்காக தான் இந்த ஸ்ரீமதி அறக்கட்டளை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன தொகையை வந்து உதவி பண்ணி ஸ்ரீமதியை எல்லார் இடத்துலையும் வாழ வைக்க நீங்களும் உதவி பண்ணணும். அதோட இல்லை, இப்போ நம்ம வந்து இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் ஸ்ரீமதியை நம்ம வாழ வச்சுக்கிட்டு இருக்கணும். நம்ம உயிரே போனாலும் ஸ்ரீமதி வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய முழு நோக்கமாக இருக்குது. இப்போ நம்ம ஒருத்தவங்களை படிக்க வைக்கிறோம்னா கண்டிப்பாக அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நான் ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலம் படித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம இன்னும் ஒரு வியாபாரிகளுக்கோ இல்லை யாருக்காவது ஒரு இது பண்ணக்குள்ள ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலம் எனக்கு இது கிடைச்சிது அது கிடைச்சிது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நமக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு மன திருப்தி, நம்ம ஸ்ரீமதியும் அவங்க கூட வாழ்ந்துக்கிட்டு இருப்பா. அதுக்காக அதனுடைய முழு நோக்கத்துக்காக தான் இந்த அறக்கட்டளை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன தொகையை பண்ணுங்க. ஒரு தடவை தான் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்பைக்கப்ப உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன தொகையை பண்ணுங்க. நம்ம நீங்கள் பண்ணக்கூடிய உதவியிலிருந்து நம்ம ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இதையும் வீடியோ எடுத்து போடுறாங்க. இந்த மாதிரி நம்ம யாருக்காவது ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொன்றும் வீடியோ பதிவாக வந்துக்கிட்டு இருக்கும். அதை நீங்களும் பார்க்கலாம். ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலம் நம்ம யாருக்கு என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நீங்களும் வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி இனிமே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் மன வலியாலையும் தான் வந்து வீடியோ போட முடியாத இருந்துட்டேன். கண்டிப்பாக வந்து இனிமேல் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் உங்களுடைய பார்வைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கேஸோட அப்டேட்டும் அப்பைக்கப்ப கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுதான் வந்து ஸ்ரீமதியோட அறக்கட்டளை ஓட முழு விவரம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லதே செய்வோம், நல்லதே செய்வோம், நல்லதை மட்டும் செய்வோம். பதிவு எண் 4/19/2023. SRIMATHI அறக்கட்டளை. பெண்களை பாதுகாப்போம், பெண்களுக்கான வன்கொடுமைகளை ஒழிப்போம் அப்படின்னு எழுதியிருக்கோம். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு இது எழுதியிருக்கோம். நம்மளுடைய கருத்துக்களை ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை எழுதியிருக்கோம். இதில் இருக்கக்கூடிய கருத்தை மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது SRIMATHI அறக்கட்டளை வந்து நம்ம எங்கள் ஊருக்கு அருகாமையில் வேப்பூர் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த வேப்பூரில் தான் வந்து இந்தியன் பேங்கில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதனுடைய QR கோடையும் இதில் நான் தெளிவாக உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த QR கோடை மூலம் நீங்கள் ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி பண்ணலாம். இந்தியன் பேங்கில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கு. இதனுடைய அக்கௌண்ட் நம்பரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 760 208 35 42, Veppur branch. IFSI code வந்து IDIB000V121. Cell number அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம SRIMATHI வச்சிருந்த ஃபோன் நம்பரு தாங்க இந்த நம்பரு. 96 29 84 77 41. இதுதான் வந்து SRIMATHI ஸ்கூலில் வந்து ஆன்லைன் கிளாஸ் வச்சுருந்தாங்க. SRIMATHI விஷயமா எதுக்காக இருந்தாலும் இந்த ஃபோன் நம்பரை தான் நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த QR கோடு மூலம் உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணலாம். நம்ம ரத்தன ஐயா வழிகாட்டுதலின் பேரில் தான் வந்து இந்த அறக்கட்டளை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து ரத்தன ஐயா அவர்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, அதிகம் வந்து எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியல. அவருடைய வழிகாட்டுதல் படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரத்தன ஐயாவும் வந்து நாங்கள் நாமக்கலுக்கு ஒரு விஷயமா போயிருந்தோம். அப்போ ரத்தன ஐயாக்கிட்டேயும் இந்த மாதிரி ஐயா அங்கே பாருங்கள், இதுதான் வந்து நம்ம ஓப்பன் நீங்கள் சொன்னதன் அடிப்படையில் இந்த மாதிரி அறக்கட்டளை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு காமிச்சிட்டு வந்திருக்கிறோம். நம்ம ஐயாரும் கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்து செய்யுங்கம்மா, நல்லதே பண்ணுவோம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக உலக மக்களுக்கு இடையில நம்ம SRIMATHI வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம நிரூபித்து காட்டுவோங்க. தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போங்க. ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
ஐயா, இப்போ நம்ம ஸ்ரீமதியோட வழக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நீண்ட தூர பயணமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இந்த 1.5 வருஷ காலமாகவே நமக்கு தேவையான நியாயமான கோரிக்கைகள் வந்து நிறைவேறலை. இப்போ எல்லாருமே மக்கள் ஆகட்டும், இல்லை நீங்களுமே ஆரம்பத்தில் சொன்னீங்க, அம்மா இது வந்து நெடுந்தூர பயணம், அதாவது நமக்கான நீதி வந்து எவ்வளவுதான் தடயங்கள் இருந்தாலும் இப்போக்கி கிடைக்காது. ஏன்னா அவங்க வந்து பணபலம் படைத்தவங்க, அரசியல் பின்புலம் அவங்களுக்கு நிறையா இருக்கு. அதனால பாப்பா வந்து மக்கள் மனசுக்குள்ள வாழ்ந்துகிட்டே இருக்கணும், அவளுடைய பேர்ல வந்து ஒரு அறக்கட்டளை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க. ஆனா அப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இல்ல இதுல வந்து எவ்வளவோ தடயங்கள் இருக்கு. இப்ப மற்ற வழக்கை விட SRIMATHI வழக்குல எவ்வளவோ தடயங்கள் இருக்கு. அதனால கண்டிப்பா புலனாய்வுத்துறை சிபிசிஐடி வந்து நேர்மையா இருப்பாங்க, குற்றவாளிக்கு வந்து துணை போக மாட்டாங்க. அதனாலதான் எடுத்த எடுப்புலயே வந்து பாப்பா எடை உள்ள ஒரு பொம்மையெல்லாம் தூக்கி போட்டு ட்ரையல் பார்த்தாங்க. கண்டிப்பா நீதி கிடைக்கும், குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படுவாங்க. அது கூடிய விரைவிலே ஏதோ ஒரு வருஷம் இல்லை 2 வருஷத்துக்குள்ளார கிடைக்கும் அப்படின்றனாலதான் சரி பாப்பாவுக்கும் நல்ல நீதி கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் பாப்பாவோட பேர்ல அறக்கட்டளை ஓபன் பண்ணி அவளோட பேர்ல நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இருந்துகிட்டு இருந்தோம் ஐயா. ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து பல ஆண்டுகள் ஓட மாட்டுக்கு. அதனால நீங்க சொன்ன அறிவுரையின்படியும் மக்கள் சொல்லக்கூடிய கருத்தையும் ஏத்து SRIMATHI பேர்ல வந்து ஒரு அறக்கட்டளை வந்து ஓபன் பண்ணியிருக்கிறோம் ஐயா. அது எதுக்காக அப்படின்னா, கண்டிப்பா வந்து இதனுடைய வலியும் வேதனை என்னங்கிறத நான் அனுபவிச்சிருக்கேன். அதே போல நம்மள மாதிரி உள்ள ஏழை மக்கள் இல்ல ஒரு கேஸுக்கே கூட ரொம்ப நடத்த முடியாத கஷ்டப்படுறாங்க அப்படின்னா மக்களோட ஆதரவால SRIMATHI பேருல ஸ்ரீமதியோட அறக்கட்டளையில ஒரு 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த அறக்கட்டளை ஓபன் பண்ணியிருக்கோம் ஐயா.
நல்லதுதான். ஏன்னா ஒரு இது மாதிரி வழக்கில் எடுத்து செய்யறதுக்கு நமக்கு பல பேர்த்தினுடைய வந்து பங்களிப்பு இருக்கணுமில்ல. அப்படி பங்களிப்பெல்லாம் இருந்ததுனா தான் நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியும். அதுக்கு வந்து ஒரு அறக்கட்டளை இருந்தால் தான் அது பொறுப்பாக அதை வச்சு நடத்த முடியும். அது நல்லது தான், அது நல்லா செய்யலாம். அதனால தான் நம்ம இப்படி ஒரு அறக்கட்டளை மூலமாக பல பேர்த்து இணைச்சி செய்யும்போது நல்லா செய்யலாம். அதை நம்ம இதில் மூலிமா செய்யலாம்.
கண்டிப்பா ஐயா, நான் கூட ஃபர்ஸ்ட்ல வேண்டாம், நமக்கு வந்து SRIMATHI பேர்ல அறக்கட்டளைங்கிறது இப்போக்கி வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இருந்தேன். ஆனா இவங்க பண்றதை பார்த்தா இவனுங்க காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால எல்லாருக்கும் அவனுங்க மனசுக்குள்ளார என்னன்னா ஸ்ரீமதியை மறக்க வைக்கணும், இந்த கேஸை மறக்க வைக்கணும் அப்படிங்கறத அவங்களுடைய முழு நோக்கம். அதனால அதை தான் அவங்க தடுக்க முடியும். எப்படி கோர்ட்ல கேஸ்ல இதுதான் தடுக்க முடியும். ஆனா SRIMATHI பேர்ல அறக்கட்டளை ஆரம்பிச்சு நம்ம 4 பேத்துக்கு நல்லது பண்றதை அவங்களால தடுக்க முடியாது. எல்லாரும் மனசுலயும் SRIMATHI வாழணும் அப்படிங்கிறதுனால இப்பவும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறா. ஒவ்வொரு வீட்லயும் பொண்ணாவும் ஒவ்வொரு அதாவது தங்கச்சியாகவும் நிறைய பேத்துக்கு தங்கச்சியாகவும் எத்தனையோ அப்பா அம்மாங்களுக்கு பொண்ணாவும் எல்லார் மனசுலயும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் SRIMATHI பேர்ல நம்ம 4 பேத்துக்கு ஒரு நல்லது பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா இப்போ அறக்கட்டளை மூலம் யாராவது லா கூட படிக்கலாம், இல்ல யாருக்காவது நம்ம கேஸுக்கு உதவி பண்ணலாம். நம்ம பட்ட கஷ்டத்தை வந்து அவங்க படக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் ஐயா இந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கோம். இதான் ஐயா அந்த அறக்கட்டளை.
அதாவது இந்த வேப்பூரில் இருக்கிற இந்தியன் பேங்கில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
வந்து அது SRIMATHI பேர்லேயே SRIMATHI அறக்கட்டளைன்னு பதிவு பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
அது வந்து இப்போ இதில் யாராவது உதவலாம், இன்னும் சில பேர்த்தெல்லாம் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற நல்ல மனசு உள்ளவங்க இப்போ இதோடு சேர்ந்து வரலாம். வந்தோம்னா நம்ம மற்றவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து உதவியாக செய்யலாம். இது நல்ல முயற்சி தான், நல்லா செய்வோம்.
உங்களுடைய வழிகாட்டுதல் பேர்ல தான் ஐயா நாங்கள் ஆரம்பிச்சோம். இல்லைன்னா வந்து பொறுமையா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருந்தோம். அப்புறம் மக்களும் எவ்வளோ பேர் வந்து கால் பண்றாங்க, அம்மா நம்ம பொண்ணு வந்து வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறா, அவளை வந்து நம்ம மறக்க விடக்கூடாது, அவளுடைய நினைவுகள்ல வந்து சொல்லிக்கிட்டே பேர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஸ்ரீமதியால தான் எனக்கு இந்த அறக்கட்டளை மூலம் எனக்கு ஒரு பயன் கிடைச்சது, நான் படித்தேன் அப்படின்னா பாப்பாவோட பேர் வந்து நிலைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஐயா செஞ்சோம்.
ஆமாம்.
இதுல வந்து யாராவது நமக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சா அந்த அறக்கட்டளைக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியை செய்யலாம் ஐயா.
ஆமாம் ஆமாம், நிறைய முன்னாடி பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ.
அதாவது அமெரிக்காவிலேருந்தெல்லாம் கூட பேசிகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் வந்து இப்போ இந்த வழக்கு தள்ளி தள்ளி போகிறதுனால அவங்க கொஞ்சம் வந்து தொடர்பு அதிகமாக பேசலை. அதில் அக்கறையாக கேட்பாங்க பல பேர், நாங்கள்லாம் கூட ஏதாவது செய்கிறோம், அது மாதிரி நிறைய பேர் அக்கறையாக இருக்காங்க.